எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு நாட்டில் ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தாருங்க. அந்த மன்னர் வந்து திடீர்னு கணக்குள்ளேயே வந்து கூப்பிட்டார். கணக்குள்ளே கூப்பிட்டு, கணக்குள்ள நம்மளுக்கு வந்து சுமார் எவ்வளோ சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் ஒன்று, மன்னரே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம இருக்கிற சொத்துல வந்துங்க 16 தலைமுறைக்கு உட்காந்தே சாப்பிட்லாம். 16 தலைமுறைக்கு உட்காந்தே சாப்பிட்லான்னு ரொம்ப பெருமையாக அந்த கணக்குள்ள வந்து மன்னர்கிட்ட சொல்ல, ஆனால் மன்னருக்கு வந்து கவலையாக போச்சுங்க. அடாடா, 16 தலைமுறைக்கு தான், அப்போ 17வது தலைமுறை என்ன செய்யும்? மன்னருக்கு என்ன கவலைன்னா, 16 தலைமுறை உட்காந்து சாப்பிட்றோம், அப்புறம் 17வது தலைமுறை வந்து 17வது தலைமுறை பற்றி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாருங்க. அடாடா, அப்புறம் 17வது தலைமுறை தான் வந்து கஷ்டப்படுவாங்களே, என்ன பண்ணுறோன்னு சொல்லி அதையே மறுபடியும் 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 இந்த கணக்கு பண்ண சொன்னதை வச்சு அவர் அதையே மறுபடியும் மறுபடியும் நினச்சி அவருக்கு வந்து உடம்பே சரியில்லாமல் போயிடுச்சுங்க. உடம்பே ரொம்ப பாதிச்சிருச்சு. நாட்டில் இருக்கிற பல மருத்துவர்களை கூப்பிட்டு வந்து வைத்தியமெல்லாம் பார்த்தாங்க, ஒன்றும் சரியாகல. அப்புறம் வெளியில் பக்கத்துலேருந்து வேறு வேறு வைத்தியர்களையும் கூப்பிட்டு வந்து பாருங்கள், இந்த மாதிரி மன்னருக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது பாருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட காமிச்சாங்க. அவரும் பார்த்தும் ஒன்றும் சரியாக வரலைங்க. அந்த ஊருக்கு ஒரு வெளியூர்லேருந்து அந்த ஊருக்கு ஒரு யோகி ஒருத்தர் வர்றாருங்க. அவர் வந்து இதை வந்து கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி மன்னர் இருக்கார், மன்னருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு. சரி, அப்புறம் சொல்கிறார் யோகி, நான் வந்து மன்னரை பார்க்கலாம், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. சரி, நீங்கள் ஏற்பாடு பண்ணுறாங்க. இவர் யோகி போய் மன்னரை போய் பார்த்து பேசுகிறாருங்க. என்ன இதும்போது மன்னர் வந்து எல்லாம் வேலாவரியாக சொல்கிறார், இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நிறைய சொத்து இருக்குது, இன்னும் நிறைய இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். அவர் அந்த கணக்குள்ளிட்ட கேட்டால் 16 தலைமுறைக்கு தான் உட்காந்து சாப்பிடலான்னு சொல்கிறாரு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு. 17வது தலைமுறை வந்து என்ன செய்வாங்க சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு வந்து ரொம்ப கவலையாக போச்சுங்க. அந்த கவலையிலேயே வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்படிங்களா, சரிங்க, வேறு ஒன்றும் இல்லை, இதை வந்து நான் வந்து சரி பண்ணிடுறேங்க. ஆனால் அதுக்கு முன்ன மன்னரே நீங்கள் வந்து ஒரு வேலை செய்யணும். இப்போ உங்கள் நாட்டில் இது பக்கத்தில் வந்து அதாவது டெய்லி கூலிக்கு போகிறவங்க, தின கூலி, ஆனால் அவங்களுக்கு வீட்டுக்காரர் இருக்கக்கூடாது, விதவை பொண்ணாக இருக்கணும், குழந்தைங்களும் இருக்கணும். அந்த மாதிரி உள்ள யாராவது இருந்தால் அவங்களுக்கெல்லாம் வந்துங்க ஒரு வண்டியில் வந்து உணவு தானியங்கள் ஏற்றி அவங்களுக்கு வந்து கொண்டு போய் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்து அப்புறம் வந்து உங்களை வந்து பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. சரி, உடனே மன்னரும் வந்து ஒரு சேவகரை கூப்பிட்டு ஒரு வண்டியை கூப்பிடுங்க, வண்டியில் வந்து உணவு தானியங்கள் ஏற்றிட்டு யார் இருக்காங்கன்னு முன்ன பாருங்க அப்படிங்கும்போது கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் வந்து ஒரு அம்மாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டார். இவங்க தினம் வேலைக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடணும், அந்த மாதிரி உள்ளவங்க. குழந்தைங்களும் இருக்கு, 2 குழந்தை இருக்கு. சரி அவங்களுக்கு வந்து கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிறாப்புல. இவங்க வண்டியில் ஏற்றிக்கிட்டு சேவகரோட வண்டி போகுதுங்க. போய் அந்த அம்மா வீட்டு முன்னாடி வந்து வண்டி நிற்கிது. அந்த அம்மா வீட்டு முன்னாடி வண்டி நின்றதுமே அந்த அம்மா வந்து புள்ளிட்டு சொல்கிறாப்புல, குழந்தை இந்த பாரும்மா என்னமோ யாரோ வந்திருக்காங்க பாரு அப்படிங்கும்போது இப்போ பார்த்தா அப்புறம் சேவகர் சொல்கிறாரு, இந்த மாதிரி மன்னர் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி உணவு தானியங்கள்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, மன்னர் உணவு தானியங்களை உங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறாப்புல. இந்த பொண்ணு போய் அம்மாட்ட போய் சொல்லுது, அம்மா மன்னர் வந்து உணவு தானியங்கள்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு அம்மா அப்படின்னு. அப்படியே சரியா, அப்போ நான் அந்த நம்ம அரிசி பானை இருக்கும்ல, அந்த அரிசி பானையில் எவ்வளோ அரிசி இருக்குன்னு பாரு அப்படின்னு. அந்த பொண்ணு போய் அந்த பானையை போய் பார்க்குற அப்படிங்க. பார்த்து போட்டு வந்து அம்மாட்ட, அம்மா ஒரு 4-5 நாளைக்கு வந்து வரும்மா, அந்த அளவுக்கு அரிசி இருக்கு. அப்படியா, சரி அப்போ வண்டியை வந்து திருப்பி விட்டுரு, அவர்கிட்ட அந்த சேவகத்துக்கு சொல்லிடு, எங்களுக்கு 4-5 நாளைக்கு வந்து அரிசி இருக்குது சாப்பிட்றதுக்கு, அப்புறம் வேணுண்டா கேட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி அந்த பொண்ணு போய் அந்த சேவகர்கிட்ட வந்து சொல்கிறாப்புல, ஏங்க எங்கள் வீட்டில் 4-5 நாளைக்கு வந்து அரிசி இருக்குது, எங்கள் அம்மா வந்து அதனால் வந்து இது எதுவும் வாங்க வேணான்ட்டாப்புல, அப்படி வேணும்னா வந்து கேட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல, அதனால் நீங்கள் போயிருங்க, கொண்டு போயிருங்க அப்படின்றாப்புல. சரின்னு வண்டி ஓட்டிட்டு அவங்க போயிடுறாங்க. போனால் அங்கே மன்னர் கூட அந்த யோகியும் உட்காந்துருக்கார். சொன்னார்ல யோகி, அந்த யோகியும் கூட உட்காந்துருக்கார். இந்த வண்டிக்காரர், இந்த சேவகரும் வண்டிக்காரரும் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துங்க அவங்க வீட்டுக்கு கொடுக்க போனோம், அவங்க வீட்டில் 4-5 நாளைக்கு அரிசி இருக்கான், அதனால வேணான்ட்டாங்க அப்படிங்கும்போது யோகி வந்து அந்த அரசர்கிட்ட வந்து சொல்கிற அப்படிங்க, பார்த்தீங்களா நீங்கள் வந்து உங்கள் 17வது தலைமுறைக்கு, உங்கள் 17வது தலைமுறைக்கு ஒன்றுமே இல்லை, இருக்காம போயிருமே, சொத்து இருக்காம போயிருமேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுறீங்க. அவங்க அன்னைக்கு அன்னைக்கு போய் வேலை செஞ்சுட்டு வந்து தான் சாப்பிட்ணும், ஒவ்வொரு நாளும் போய் வேலை செஞ்சுட்டு வந்து தான் சாப்பிட்ணும். அந்த அம்மாவுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் வந்து வேற ஆதரவும் இல்லை. அந்த அம்மாவோட வீட்டுக்காரரும் இறட்டாரு. அப்படி இருந்த அவங்க 4 நாள் 5 நாளைக்கு இருக்க அரிசியை போதுமானதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க உழைப்பு மேல வந்து நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு அது இல்லையே.
16 தலைமுறை, அதுக்குள்ளே என்னென்னலாம் நடக்க போகுதோ, அப்புறம் தானே 17வது தலைமுறை. ஏன் நீங்கள் வந்து வீணாக கவலைப்பட்டு இப்படி உடம்பை கெடுத்துக்கிட்டீங்க? இதை பற்றி கவலையே படாதீங்க, எல்லாம் சரியாக போகும். நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா முன்ன மாதிரியே இருங்க. நீங்கள் 17வது தலைமுறை பற்றியெல்லாம் இப்போல்லாம் வந்து கவலையே படாதீங்க. இவருக்கும் வந்து ஒரு தைரியம் வருதுங்க. சரின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு நல்லா மனசு திருப்தியாக இருந்து இருக்கிறாரு. உடம்பு வந்து அவருக்கு பூரண குணமாயிடுதுங்க. சரிங்க, வேற ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.